மீண்டும் வசமாக சிக்கிய mayor priya செல்போனில் பேசிய முக்கிய விவகாரம். குடியரசு தின விருது வழங்கும் போது கூட செல்போனில் சிரித்தபடியே பேசிக்கொண்டு அடுத்தடுத்து வருபவர்களுக்கு விருது வழங்கிய வீடியோ அனைவரையும் வருத்தப்பட வைத்துள்ளது. தனது காதில் செல்போனை வைத்துக்கொண்டு தன் தலையால் முட்டுக் கொடுத்தபடி ஜஸ்ட் லைக் that பேசிக்கொண்டு சான்றுகளை வாங்கி வைத்துக் கொடுக்கிறார் mayor priya. ஆனால் இந்த விருதை வாங்குவதற்காக மரியாதை நிமித்தமான உடல் மொழியில் விருதுக்கான மேயர் அருகே வந்து நின்று சங்கடத்தை சந்தித்தனர் விருது பெறுபவர்கள்.
டி இனியன் செயற்பொறியாளர், மண்டலம் பத்து.
ஐயோ.
டி இனியன் செயற்பொறியாளர், மண்டலம் பத்து.
ஐயோ, பண்ணலாமா முதல்ல? லாக்கு, செம்ம லாக்கு. கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்?
பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
இதான் கொடுக்குற மரியாதையா? கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே.
அருகிலே இருந்த சென்னை மாநகராட்சியின் ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் மேயர் செல்போனில் பேசுவதை பார்த்துவிட்டு சில நொடிகள் காத்திருக்கும் சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதோ அந்த வீடியோ காட்சி.
டி இனியன் செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் பத்து. டி இனியன் செயற்பொறியாளர், மண்டலம் பத்து.
ஐயோ, காக்க விட்டாய் மேயர். சார், எங்க பாருங்க. பண்ணலாமா முதல்ல? லாக்கு, செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன் செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
விருது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா? கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே. Priya madam lock.
D Iniyan செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் பத்து. டி இனியன் செயற்பொறியாளர், மண்டலம் பத்து.
ஐயோ, காக்க விட்டாய் மேயர். சார், எங்க பாருங்க. பண்ணலாமா முதல்ல? லாக்கு, செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன் செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
விருது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா? கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே.
Priya madam back.